ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் ஸ்ரீ மகாநாராயணாய நம. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அத ஸ்ரீ மகாகுருப்யோ நம. பூஜான் சமர்ப்பயாமி. அதாவது நம்ம மார்கழி மாத பூஜைகள் 27ஆம் நாள் கூடாரவல்லி. கூடாரவல்லி அன்று ஸ்ரீ சுவாமி ஆண்டாள் அம்பிகள் புட்டாடைகள், ஆடை வஸ்திரங்கள், அலங்காரம், சுவாதி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பெருமாளை போய் சந்தித்து பெருமாளை நினச்சி கிருஷ்ண பரமாத்மா நினச்சி உருகி இருந்து 27 நாள் விரதம் இருந்து சுவாமியை போய் கண்டு அந்த தரிசனங்கள் சீரு வரிசை தட்டுலேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு போய் சுவாமியை பார்த்துட்டு மனம் புரியறதுக்கு என்னென்ன வழிகளோ அதெல்லாமே செய்து அன்று சுவாமியை வந்து பார்க்குறீங்க. அதோட திருவுருவ வடிவமாக ஆண்டாள் அம்பிகாலும் கிருஷ்ண பரமாத்மாவும் இங்கே அமர்ந்து கொண்டிருந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார்கள்.
அந்த இது பலன் சொல்லு. அது என்ன அது
அன்று அதாகப்பட்டது கூடாரவல்லி அன்று சுவாமி ஆண்டாள் அம்பிகால் 27 நாள் விரதம் இருந்து தவம் இருந்து பாசுரம் படித்து ஆண்டாள் அம்பிகால் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை மனம் புரியணும் அப்படின்னு நினச்சி விரதம் இருந்த நாளே இந்த நாள் அன்று திருமண தடை நீங்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாமி மேலே அந்த நாள் அன்று ஒரு வஸ்திரம் சாத்தி நமது வீட்டுக்கு எடுத்து சென்றால் அந்த ஒரு வருடம்குள்ளே அந்த பலன் நடக்கும் என்று சொல்வாங்க. ஜெய் ஸ்ரீராம். கோவிந்தராமநாம சங்கீர்த்தனம், ஜானகீகாந்தஸ்மரணம், ஜெய் ஹரே ராம ராமா, ஸ்ரீ லக்ஷ்மீகாந்தஸ்மரணம், ஜெய் ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா.
கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாளுடன் அமர்க்களமாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். திருமணமாகாத பெண்களும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியரும் இந்த கோலத்தை கண்டால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். பெருமாள் நல்லா சேவிச்சுக்கோங்க. இது ஆண்டாள். பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் நீங்கள் வந்து இந்த கோலத்தில் இருந்தாலும் பெருமாளுக்கு ஆண்டாளுக்கு சேர்த்து நிலமாலை சாத்தி நீங்கள் வழிபட்டால் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். குறிப்பாக ஆண்டாளை கும்பிட்டால் தடைப்பட்ட திருமணம் நடக்கும்.
இந்த இரண்டு கோலத்தையும் கண்டால் உங்களுக்கு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். பெருமாள் ஆண்டாள், ஆண்டாள் அழகர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இது. நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போக வேண்டியதில்லை. இதை பார்த்தாவே நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வந்த மாதிரி தெரியும். ஆண்டாள் அழகர் திருமண கோலம். இதெல்லாம் சீர்வரிசை. முறுக்கு வச்சுருக்காங்க. முறுக்கு ரொம்ப பெருமாளுக்கு பிடிக்கும் போல தெரியுது. எப்படி சைனம் சொல்லுதா பார்த்துங்க. அப்படி வெண்ணெய் திருடன் கண்ணன் ஆண்டாளை திருடி விட்டான். ஆண்டாளுக்கு வெக்கம் வந்துருச்சு பார்த்தீங்களா? தெரியுதா வெக்கம்? எப்பவுமே மணவாளன் பக்கத்தில் இருந்தால் மனைவிக்கு சந்தோஷமாக பார்த்துக்குங்களே. ஆண்டாள் முகம் அப்படியே கீழே பார்த்துருக்கா, பெருமாள் அப்படியே சைடில் பார்க்குறாரா? அதான் ஆண்டாள் திருக்கோலம், ஆண்டாள் அழகர் திருக்கோலம். திருமண வைபவத்தில் இருக்கிறார்கள். இதை பார்க்கும் அனைவருக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, வயதில் குறைந்தவர்களுக்கு, அதுக்குன்னு 60-70 வயசுக்காரங்களுக்கெல்லாம் கிடைக்காது, வயதில் குறைந்தவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா சேவிச்சுக்குங்க. ஓம் நமோ நாராயணாய நம.